இந்த தால் ஃப்ரை ப்ரீ மிக்ஸ் அதுக்கு வந்து ஒரு சின்ன க்ளோஸ்அப். ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரீமிக்ஸ் recipe அது பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா தால் ஃப்ரை ப்ரீ மிக்ஸ். அதாவது இந்த தால் ஃப்ரை அது பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய விஷயத்துக்கு வந்து நம்ம பண்ணலாம். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, அல்லது சூடாக சாதம் போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் நெய் விட்டு கூட இந்த தால் ஃப்ரை போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஜஸ்ட் ஆஸ் யூஷுவல் வெந்நீர் விட்டால் போதும், தால் ஃப்ரை ரெடி ஆகிடும். அந்த மாதிரி ஒரு தால் ஃப்ரை ப்ரீ மிக்ஸ் வந்து நீங்கள் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ப்ரீமிக்ஸ் எல்லாமே நான் ஆஸ் யூஷுவல் சொல்கிறது தான். ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியூரில் போய் வெளிநாட்டில் போய் தங்கி படிப்பாங்க, அல்லது வேலைக்கு போகிறவங்க தனியாக சமைச்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் இந்த வீடியோஸ் எல்லாம் நான் போடுறேன். இப்போ நம்மளால் ஆஸ் யூஷுவல் சமைச்சு சாப்பிட முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு இது பிரச்சனை இல்லை. பட் இந்த மாதிரி டைம் இல்லை ஆனால் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆளுங்களுக்கு தான் நான் இந்த மாதிரி வந்து ப்ரீ மிக்ஸ் பண்ணுறேன். இது சிலர் வந்து சின்ன கை குழந்தை வச்சுருப்பாங்க, இல்லை ரெண்டு குழந்தைகள் இருக்கும், அவங்களும் ஆஃபீஸ் போகிறவங்களா இருப்பாங்க. அப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஈஸியாக பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா டக்குன்னு வந்து பண்ணலாம். என்னைக்காவது உடம்பு சரியில்லை, இல்லை நமக்கு சமைக்க முடியல அப்படின்னா அந்த மாதிரி டைமில் வந்து இந்த மாதிரி ப்ரீ மிக்சஸ் வந்து ரொம்பவே கை கொடுக்கும். என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஈவன் நான் வந்து புளியோதரை வந்து இருக்கு இல்லையா, அது வந்து பொடி ஃபார்ம்லேயே பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கு வந்து எண்ணெய் கூட நிறைய வேண்டாம். புளிக்காய்ச்சல் பண்ணோம்னா எண்ணெய் நிறைய விட்டு புளிக்காய்ச்சல் பண்ணணும். இது வந்து சூடு சாதத்துக்கு மேலே எண்ணெய் விட்டுட்டு இந்த பொடி போட்டுட்டாலே போகிறோம், அதுவும் நல்லாயிருக்கும். புளிக்காய்ச்சல் பொடி, ரசப்பொடி, அடை அடைக்கு உண்டான ஒரு ப்ரீமிக்ஸ் பொடி, அப்புறம் ரவா உப்புமா அது கூட ஒரு ப்ரீமிக்ஸ் நான் போட்டிருக்கேன். சட்னியில் அந்த மாதிரி வந்து புதினா வந்து காய வச்சு இது பண்ணி அது ஒரு சட்னி ப்ரீமிக்ஸ் போட்டிருக்கேன். அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது என்னோட இது சேனலில். எல்லா வீடியோவும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்க்குறதோட இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வந்து இதை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மெயினாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. இப்போ இந்த தால் ஃப்ரை ப்ரீ மிக்ஸ் அதை வச்சு இந்த தால் பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் எப்படி பண்ணினேன், எப்படி தால் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த தால் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெண்டு விதமான பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து பாசி பருப்பு, இது வந்து மசூர் பருப்பு. இது ரெண்டுத்தையும் சேர்த்து போடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நம்ம இது ரெண்டுல இருந்தும் சம அளவாக எடுத்துக்கலாம். இப்போ இதுல பாசி பருப்புல ஒரு கப்பு இதை போட்டுட்டாச்சு. இப்போ இந்த மசூர் தால்ல இருந்து அதுலேயும் ஒரு கப்பு போட்டுக்கலாம், சம அளவு. அவ்வளோதான். அதாவது சம அளவு, அதுல ஒரு கப்பு, இதுல ஒரு கப்பு. நீங்க எந்த டம்ளர்ல அளந்தாலும் சரி, இல்லை கரண்டியில் அளந்தாலும் சரி, சரி சமமா ஒரே அளவா எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம நெய் விட்டு முதல்ல கொஞ்சமா வறுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன், ஒரு பேன் வச்சிருக்கேன். இதுல வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். ஒன்று, இது ரெண்டு, ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு அதை வறுத்துக்கலாம். நெய் சூடாகிட்டு நம்ம இந்த பருப்பை போட்டு வறுத்துக்கலாம்.
இப்போ இதை வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வறுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், சிம்மில் வச்சுட்டு இதை வறுத்துக்குவோம். இப்போ பாருங்க, இது லேசாக வறுபட ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ப்ரீமிக்ஸாக பண்ணுறதுனால இந்த dalfry வந்து வெந்நீர் போட்டு அப்படியே நம்ம வந்து பண்ண போகிறோம். அதனால இந்த மாதிரி வறுத்து பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பச்சை வாசனை போக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் அவ்வளோதான். இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம இதை ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம் அரைச்சிட்டு. இப்போ இது நல்லா ஆறி போயிடுத்து நம்ம வந்து இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. இங்கே பாருங்க, கொஞ்சம் ஒரு கோர்ஸாக தான் அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக வேண்டாம், கோர்ஸாக இருந்தால் தான் கொஞ்சம் தால் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம வந்து dalfry வந்து நம்ம வந்து ரெடிமிக்ஸாக பண்ணுறதுனால வெறும் வெந்நீர் போட்டு பண்ணுற மாதிரி நம்ம பண்ணுறோம். அதனால தான் இந்த மாதிரி இந்த மெத்தடில் பண்ணுறோம். அப்போ தான் சீக்கிரம் வேகும். இல்லைன்னா நம்ம வந்து குக்கரில் வச்சு நம்ம வந்து சின்ன குக்கரில் வச்சு நம்ம வீட்டில் பண்ணிக்கலாம். பட் இது வந்து ரெடிமிக்ஸ் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி மெத்தடில் நம்ம பண்ணுறோம். இப்போ வந்து இந்த கேஸை ஆன் பண்ணிக்க அதே கடாய் தான் நான் போட்டிருக்கேன். அதுலேயே நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். திரும்பவும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். தாளிக்கும்போது இப்போ தாளிக்கும் போது அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போடலாம். இப்போ கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு. இப்போ வந்து ஒரு ரெண்டு சிகப்பு மிளகாய் அதை வந்து கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ வந்து பெருங்காயம், இது நான் வீட்லேயே வந்து கெட்டி பெருங்காயத்தை நானே பொடி பண்ணி வச்சுருப்பேன். சும்மா இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், கொஞ்சோண்டு கசூரி மேத்தி. இதுதான் ரொம்ப வந்து வாசனையாக இருக்கும். இந்த கசூரி மேத்திங்கிறது நல்ல வாசனையாக இருக்கும் தால் ஃப்ரைக்கு. நான் கொஞ்சமாக மிளகா பொடி பண்ணேன், அதாவது ரெட் சில்லி பவுடர். இது வந்து பிளெயின் ரெட் சில்லி, நம்ம சாம்பார் பொடி இல்லாமல் தனி மிளகாத்தூள் சொன்னோம் இல்லையா, அது சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இப்போ கொஞ்சம் கழுவி காய வச்ச கருவேப்பிலை தான் இது. இந்த கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ நம்ம வந்து கடைசியாக இந்த ஃப்ரைடு ஆனியன்ஸ் ஒன்று இருக்கும். ஸோ இந்த ஃப்ரைடு ஆனியன்ஸை நம்ம போட்டு பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரைடு ஆனியன்ஸ் போட்டேன். அப்படி இதெல்லாம் சிம்மில் வச்சுட்டு பண்ணிங்கன்னா கொஞ்சம் தீஞ்சு போகாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ ஃப்ரைடு ஆனியனும் கொஞ்சம் சூடு ஏறி எடுத்து அப்படி இதெல்லாம் சிம்மில் வச்சுட்டு பண்ணிங்கன்னா கொஞ்சம் தீஞ்சு போகாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ ஃப்ரைடு ஆனியனும் கொஞ்சம் சூடு ஏறி எடுத்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த அரைச்ச பவுடரை இதில் போட்டு ஒரு கலர் கலரிடலாம். இப்போ இதுக்கு நம்ம உப்பையும் போட்டுடலாம். இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன், போதும்.
இது உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படிம்பாங்க. அதனால நம்ம உப்பை வந்து ஞாபகமாக போடணும், இல்லைன்னா அதை சாப்பிடவே முடியாது. உப்பில்லா பண்டம் குப்பையிலே. ஸோ எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டு இதை வந்து ஒரு கலை நல்லா கலந்து விட்டுட்டோம்னா அது அப்படியே கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பாட்டில் எடுத்து போட்டு வச்சா நம்மளோட dalfry ரெடி. அவ்வளோதான். இப்போ நம்ம வெந்நீரை போட்டோம் அப்படின்னாலே நம்மளோட dalfry ரெடி ஆகிடும். ஸோ டைம் இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம்னா அதை வந்து நீங்கள் ப்ரீமிக்ஸை போட்டு கொஞ்சம் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா வெளியிலையும் சாப்பிட்டுக்கலாம். ஸோ அட்லீஸ்ட் இதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கெல்லாம். இப்போ இந்த dalfry premix ரெடி ஆகிடுத்து. வெந்நீர் போட்டால் போகிறோம், அவ்வளோதான். இது வந்து ரெடி ஆகிடும். இப்போ இந்த dalfry ப்ரீமிக்ஸை இந்த மாதிரி நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான். ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நிறைய நாளைக்கு இருக்கும். சாப்பிடாம இருந்தா சாப்பிட்டா காலி ஆகிடும். செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் அந்த மைக்ரோவேவ்ல வந்து நான் இதை பண்ண போகிறேன். இதில் வந்து ஒரு குழம்பு கரண்டி போட்டுட்டேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு நாலு கரண்டி தண்ணி விடலாம். ஒன்று, ரெண்டு, நாலு, ஒரு நாலு கரண்டி தண்ணி விட்டுருக்கேன். இதை கொஞ்சம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மைக்ரோவேவ்ல ஒரு மூணு நிமிஷம் வச்சாலே போகிறோம், நமக்கு வந்து தால் ரெடி ஆகிடும். மூணு நிமிஷம் மைக்ரோவேவ்ல வச்சு எடுத்துன்னு வரேன் பாருங்க. இப்போ பாருங்க, தால் நல்லா சீக்கிரம் வெந்தெடுத்து பாருங்க. இது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கலந்து விடணும். ஏன்னா நம்ம தண்ணி வச்சு நம்ம வேக வைக்கிறோம் இல்லையா. ஸோ இது மாதிரி நம்ம அடியிலேருந்து கொஞ்சம் கிளறி விட்டோம்னா கரெக்டாகிடும். அவ்வளோதான். நான் ஒரு மூணு நிமிஷம் தான் வச்சேன், இது ரெடி ஆயிடுது. சப்போஸ் உங்களுக்கு ஜாஸ்தி பண்ணீங்கன்னா ஒரு நாலு அல்லது அஞ்சு நிமிஷம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா வந்து கெட்டிலில் வெந்நீர் வச்சுட்டு அதையே நீங்கள் வந்து வெந்நீர் விட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம். நம்மளோட dalfry மூணே நிமிஷத்துல ரெடியாக எடுத்து பாருங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். அல்லது சூடாக சாதம் வச்சு சாதத்து மாதிரி இதை போட்டு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கம கமன் வாசனையாக இருக்குது. நம்ம நெய் விட்டுருக்கோம் ஆல்ரெடி, அதனால அந்த நெய்யோட வாசனை ரொம்பவே நல்லா இருக்கு. இப்போ இந்த dalfry premix உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது ஏன் நான் கொஞ்சம் வந்து அரைச்சேன் அப்படின்னா, நம்ம வந்து ப்ரெஷர் குக் பண்ணும்போது ஈஸியாக மசிஞ்சிட்டு நம்ம வந்து அரைக்க வேண்டியதில்லை. ஆனால் இது வந்து நம்ம வந்து வெந்நீர் மட்டும் போட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுனால இதை வந்து கொஞ்சம் நம்ம வந்து அரைச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். டைம் வந்து நல்லா இதுவாகும், சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக தான் வந்து லைட்டாக வந்து குறை குறைன்னு ஒரு பவுடரை அரைச்சி வச்சிருந்தாச்சு. இது வந்து நெய் போட்டதுனால உங்களுக்கு வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. எண்ணெய் போட்டு நம்ம தாளிச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக கொஞ்சம் சிக்கு வாசனை வந்துடும். பட் நெய் விட்டு தாளிச்சோம்னா அந்த அளவுக்கு வந்து சீக்கிரம் வாசனை வராது. இதை ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வெளியிலேயே வச்சிருக்கலாம். ரெண்டு மூணு மாதம் அந்த மாதிரி கொஞ்சம் நிறைய பண்ணிட்டு ரெண்டு மூணு மாதம் வச்சிருக்கணும், எப்பயாவது தான் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வெளியிலே வைக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே இல்லை. அப்போதான் கொஞ்சம் நடு நடுவில் நம்ம சொல்கிற டிப்ஸோ அல்லது அந்த சமையலை பற்றி நம்ம ஏதாவது சொல்லுவோம் சமைக்கும்போது, அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து கரெக்டாக வரும். அதனால தான் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறது.
என்னோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஓடும்போது அழகாக சமைக்கும் போது அது என்னென்ன நான் போடுறேன், என்னென்ன அளவில் போடுறேன் அப்படிங்கிறது வந்து அது கீழே வந்து நான் வந்து கேப்ஷன்ஸில் எழுதுறேன். நான் எல்லா வீடியோலையுமே அந்த கேப்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் வந்து அந்த கேப்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். இந்த ஒரு டம்ளர் நான் அரிசி போடுறேன், ஒரு டம்ளர் பருப்பு போடுறேன், என்ன விடுறேன், அந்த மாதிரி அது எல்லாமே கீழே வந்து நான் வந்து அதில் வந்து கேப்ஷன்ஸில் சொல்லியிருப்பேன். அதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா dalfry ப்ரீமிக்ஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.